Hi, this is Value Update YouTube channel. நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி டீச் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆஹ் நம்மளுடைய சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் எல்லா வீடியோவையும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்மளுடைய லா வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த கண்டென்ட் வந்து என்ன சட்டம், எதற்காக வந்து சொல்கிறாங்க, எதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கிறது கிடைக்கும். அதனால் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் பார்க்குற எல்லாருமே வந்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து Facebook Facebook groups, WhatsApp WhatsApp குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கணவனின் பூர்வீக சொத்தில் மனைவி உரிமை கோர முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி டாபிக். வந்து இது ஒரு கேஸ்லாம், அதாவது பூர்வீக சொத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கேஸில் பூர்வீக சொத்து அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பூர்வீக சொத்து என்றால் என்ன அப்படின்னா, ஒரு நபரின் தாத்தா அல்லது பாட்டி ஆகியோரிடம் இருந்து கிடைக்கப்பெறும் சொத்துக்கள் தான் பூர்வீக சொத்துக்கள் என்பார்கள். பொதுவாக இது நாலு தலைமுறைகளை கடந்து சொத்தாக இருக்கும். சட்ட விதிமுறைகளின்படி மகன்கள் மற்றும் மகள்கள் ஆகிய அனைவருக்கும் பூர்வீக சொத்துக்களில் உரிமை உண்டு. ஆனால் பூர்வீக சொத்து என்ற அடிப்படையில் இருந்து பெற்றோர் சொந்தமாக கைப்பற்றிய சொத்து என்ற வகையில் மாறினால் அந்த சொத்துக்களில் இருந்து பிள்ளைகளை வெளியேற்றுவதற்கு அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஹிந்து சொத்து சொத்துரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி, அதாவது Hindu Succession Act nineteen fifty six படி section four eight and nineteen ஆகியவை பூர்வீக சொத்து தொடர்பான அம்சங்களை கொண்டுள்ளது. பூர்வீக சொத்துக்களின் பங்கு பிரிப்பது எப்படி என்பது நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு தலைமுறையிலும் உள்ள தனி நபர்களின் எண்ணிக்கையை பொறுத்தே பூர்வீக சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் பங்குகளின் அளவு மாறுபடும். இது தனி நபருக்கான பிரிவினை என்ற அடிப்படையில் இருக்காது. ஆனால் இது தந்தைக்கான பங்கு என்ற அடிப்படையில் அமையும். ஒரு தந்தைக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த சொத்துக்களின் பங்கு முழுவதும் ஒரே குழந்தையை மட்டுமே சேரும். ஒருவேளை உடன் பிறந்தவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சம பங்குரிமை கிடைக்கும். மற்றும் சொத்து வகை வேறுபாடு. பூர்வீக சொத்து மற்றும் சொந்தமாக கைப்பற் கையகப்படுத்திய சொத்து ஆகிய இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு. தந்தை வழி வந்த சொத்து அனைத்துமே பூர்வீக சொத்துக்கள் என்று கருதப்படும். சில சமயம் எதுவுமே கை கையகப்படுத்தப்படவில்லை இல்லாமல் சொத்துக்களாக வகைப்படுத்தப்படலாம். அதே சமயம் தாய் வழி தாத்தா, பாட்டி மற்றும் மாமா போன்றவர்களிடமிருந்து கிடை கிடைக்கப்பெற்ற சொத்து கையகப்படுத்திய சொத்தாக கருதப்படும். என சம பங்கு உரிமையை பற்றி நாம் பார்க்கலாம். பூர்வீக சொத்தை பிரித்து கொடுப்பது என்று ஒரு தந்தை முடிவு செய்தால் மகன்கள் மற்றும் மகள்கள் ஆகிய அனைவருக்கும் சமமாக பிரித்து கொடுக்க வேண்டும். ஆனால் நடைமுறையின் மகள்களுக்கு சொத்துரிமை கிடைக்காத நிலை இருந்த இருந்து வந்தது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தத்தின் மூலமாக பூர்வீக சொத்துக்களில் மகள்களுக்கும் சம பங்கு உரிமை உண்டு என்பது உறுதி செய்யப்பட்டது. இதுதான் வந்து பூர்வீக சொத்துடைய எக்ஸ்பிளனேஷன். நம்ம இப்போ வந்து இந்த கேஸ் வந்து ஒரு சின்ன கேஸ் தான், ஒரு சின்ன ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு நட்ஷெல்லாக பார்க்கலாம். கணவனின் பூர்வீக சொத்தில் மனைவி உரிமை கோர முடியுமா அப்படிங்கிறதான் டைட்டிலு. இது வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்து முத்துசுவாமி வெர்சஸ் வள்ளியம்மாள் அப்படிங்கிறவங்களுக்கு இடையே வந்து இந்த வழக்கு வந்து நடந்திருக்கு. இந்த வழக்கு போட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. இதை நம்ம பார்க்கலாம். அதாவது கணவனின் பூர்வீக சொத்தில் மனைவி உரிமை கோர முடியுமா அப்படிங்கிறது. மனைவி கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது கணவனின் பூர்வீக சொத்தில் தனக்கு பங்கு இருக்கிறது என்று உரிமை கோர முடியாது. கணவரின் பூர்வீக சொத்தில் வாரிசு உரிமை அடிப்படையில் கணவனுக்கு தான் அந்த சொத்தை பெறுவதற்கு உரிமை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உயிரோட கணவன் இருக்கும்போது வந்து மனைவி வந்து அந்த பூர்வீக சொத்தை வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. கணவன் மறைந்த பின்பு மனைவிக்கு வந்து அந்த பூர்வீக சொத்திலிருந்து, கணவன் வழி பூர்வீக சொத்திலிருந்து பங்கு வரும் அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பு. இது ரொம்ப ஒரு முக்கியமான தீர்ப்பு என்பதால் இதில் வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம இந்த தீர்ப்பை வந்து பதிவு செய்கிறோம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நம்ம சேனலை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாங்க ஃபுல்லாக வந்து வீடியோவை பாருங்கள். அப்போ தான் வந்து சட்டத்தை வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சட்ட விளக்கம் வந்து புரியும். ஒரு தடவை பார்த்து புரியலை அப்படின்னா நீங்கள் ரெண்டு தடவை பாருங்கள், மூணு தடவை பாருங்கள், அப்போ தான் சட்டம் வந்து புரியும். உடனே சட்டம் புரியாது. அதனால் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.